எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மிதுனம் திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இது எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்க போகுது? ஏன்னா குரு பகவான் உச்சம் பெறப்போகிறார், சனிக்கு குருவினுடைய பார்வையானது கிடைக்க போகுது. இது வந்து எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தையும் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தையும் கொடுக்குன்றதை தெளிவா பார்க்கலாம் வாங்க. மிதுனம் காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசியா வரும். திருவாதிரையுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு. அதாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய புதன் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்து செவ்வாயோட சேர்க்கை பெற்று குருவினுடைய பார்வையில இருக்கிறது சிறப்பு. இப்போ மாதத்துடைய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் நல்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில இருந்து வந்த ஒரு அலைச்சல், ஒரு தொய்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக மாறும். சரிங்களா? ரெண்டாவது, இந்த காலகட்டத்துல வருமானம் அதிகரிக்குங்க. வேலை செய்யற இடத்துல இது நாள் வரைக்கும் உங்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய ஒரு ப்ரமோஷன், பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தற்போது கிடைக்கும், தேடி வரும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு முழுமையாக கை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது, ஐந்தாம் இடத்துல செவ்வாயும் புதனும் சேர்க்கை பெற்றிருக்கிறது என்னன்னா, இருவரும் சேர்ந்து லாபஸ்தானமான பதினோராம் இடத்தை பார்ப்பாங்க. பதினோராம் இடத்தை பார்க்கும்போது இருக்கிற வருமானத்தை விட எக்ஸ்ட்ராவா காசு வந்து கைக்கு வருங்க. சரிங்களா? ரெண்டாவது, உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் அல்லது மூத்த சகோதர சகோதரிகள் வழியில ஆதாயங்களை மிகைப்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் இந்த செவ்வாய். பூமியால் லாபம், நிலத்தால் லாபம், விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது மட்டும் இல்லாம வீடு, மனை, வாகனம் இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மாணவ மாணவியர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. என்னதான் நான்காம் இடத்துல சனி சூரியனுடைய ஆதிக்கங்கள் இருந்தாலும் கூட குரு ராசிக்குள்ள இருக்கிறதுனாலையும் ஐந்தாம் இடத்துல புதன் வந்து இருக்கிறதுனாலையும் குரு பார்வை வாங்கி இருக்கிறதுனாலையும் உங்களுடைய புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். தெளிவா யோசிப்பீங்க, எங்க எப்படி நடந்துக்கணும், எங்க முடிவெடுக்கணும், எங்க வந்து ஒரு விஷயத்த நம்ம செஞ்சா அது சரியா வரும்னு சொல்லிட்டு யோசிச்சு தெளிவா ஒரு முடிவெடுத்து சில விஷயங்களை செய்து வெற்றி பெறுவீங்க அப்படின்னே சொல்லலாம்.
நல்ல ஆழ்ந்த அறிவு தற்போது வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். எந்த சூழ்நிலையும் சமாளிப்பீங்க, எந்த சூழ்நிலையும் உங்களுடையதாக மாற்றியும் கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல மூன்றாம் இடத்துல சுக்கிரனும் கேதுவும் சேர்க்கை பெற்றதுனால காதல் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் தடைகள் கண்டிப்பாக உண்டு. காதல் சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக உண்டு. ரெண்டாவது, திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறதுனால நிச்சயமாக திருமண வாழ்க்கை ஓரளவுக்கு நல்லா இருக்கும். திருமணம் சார்ந்த முயற்சிகள் தற்போது எடுக்கலாம். தாராளமாக பேச்சுவார்த்தைகள் வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி நான்காம் இடத்துல சூரியன் சனியினுடைய ஆதிக்கங்கள் இருக்கிறனால தாயாருடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? தாயார் தாய் வழி உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், கொஞ்சம் அனுசரிச்சு போகணும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, சுக்கிரனுக்கு கேதுனுடைய ஆதிக்கங்கள் கிடைக்கிறது கொஞ்சம் சிறப்பு சிறப்பு கிடையாதுங்க. தேவையற்ற வீண் செலவுகள் வீண் விரயங்களையும் கொஞ்சம் கொடுக்கும். அதையும் கொஞ்சம் நீங்க பார்த்துக்கணும். சரிங்களா? அதற்கடுத்து இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதியில குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்துல உச்சம் பெறுவார். குரு ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறுறது குடும்ப வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும், நல்ல பேச்சு சாதுரியத்தையும் கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி எங்க எப்படி நடந்துக்கணும், யார்கிட்ட எப்படி பேசினா காரியம் நடக்கும்ன்றதை தெரிஞ்சு பேசி காரியத்தை சாதித்துக் கொள்வீங்க. வருமானத்தையும் மிகைப்படுத்தி கொடுப்பார். சரிங்களா? சொல்லால் ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். ரெண்டாவது, பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால இந்த காலகட்டத்துல ஏதாவது பேங்க் செக்டார்ல நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த துறையில இந்த கோர்ட்டு இது சார்ந்த விஷயங்கள்ல நீங்க வக்கீல் சம்பந்தப்பட்ட துறையில ஏதாச்சும் முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கீங்க, அல்லது தங்க நகை அல்லது வந்து பாத்தீங்கன்னா டீச்சிங் செக்டார்ல ஏதாச்சும் நீங்க வந்து ப்ரொஃபஷனுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்லாவே கை கொடுக்கும். அது சார்ந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? குறிப்பா வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, சனி பகவான், அதாவது எட்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனாலையும் குரு பார்வை வாங்கிறதுனாலையும் இந்த காலகட்டங்கள் தந்தையால் ஆதாயத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். தூர இடங்களுக்கு பயணித்து, அதாவது குறிப்பா வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அதே போல மாசிய இரண்டாவது பகுதியில நான்காம் இடத்துல, அதாவது சுகஸ்தானத்துல சுக்கிரன் நீசம் பெறுவாருங்க. ஐந்தாம் இடத்துல சூரியன் நீசம் பெறுவாருங்க. சரிங்களா? அப்போ சுக்கிரன் சூரியன் இருவருமே வந்து பலம் இழக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இரண்டாவது பகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொஞ்சம் குறைக்கும். ஆயினும் குரு வந்து உச்சமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் ஒரு குறை இருந்தாலும் வந்து நிறையாக குரு பகவான் வந்து நல்ல பலன்களை மிகுதியாக கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். கடன் வாங்கி அதன் மூலமாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, கடன் வாங்கி ஒரு வீடு கட்டுறது, ஒரு லேண்டு வாங்குறது, ஸோ அல்லது ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறது, ஸோ இது போன்ற விஷயங்கள்லாம் வெற்றியை கொடுக்கும். இது போன்ற விஷயங்கள் அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளையும் இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது, ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணுங்க. சரிங்களா? மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் நன்றாகவே இருக்குங்க. அதோட பெருசா கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
மொத்தத்துல இந்த காலகட்டங்கள் மிகுதியாக நல்ல பலன்களை உறுதியாக கொடுக்கும். சில குறைகள் இருந்தாலும் நிறைகள் நிறையவே இருக்குங்க. அதனால வந்து இந்த குறைகளை பெருசாக நீங்க கண்ணுக்கு தெரியாத எடுத்துக்க வேண்டாம். அதை மறந்துடுறதும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். இருந்தாலும் அதை சொல்றது என் கடமை, அதனால நான் சொல்லிட்டேன். சரிங்களா? ரெண்டாவது சூரியன் நீசமாக்குறதுனால இரண்டாவது பகுதியை பொறுத்த வரைக்கும் உடன் பிறந்தவர்கள் சகோதர சகோதரிகள் வழியில கொஞ்சம் சங்கடங்கள் பிரச்சனைகளையும் கொஞ்சம் சந்திக்க வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதையும் கொஞ்சம் நீங்க பார்த்துக்குங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.